ஏன்னா இப்போ வந்து இன்ஸ்டாகிராம் ஃபாலோவர்ஸ் தேடுறாங்க. சரிங்களா? யாருக்கு அதிகமாக ஃபாலோவர்ஸ் இருக்கோ அவங்கள அப்ரோச் பண்ணுறாங்க. இது என்ன லாஜிக்ன்னு எனக்கு புரியல. அப்போ பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறவங்கெல்லாம் வேண்டாமா? That is my question. எல்லாருக்கும் தெரிய ஆரம்பிச்சதுனால நிறைய படங்கள் வந்தது, ஆஃபர் வந்தது.
ம், ம்.
எல்லாமே சிஸ்டர் கேரக்டர்ஸ் தான்.
ஓகே.
அதில் ஒன்றும் இல்லை, அதில் ஒன்றும் பெரிய இதெல்லாம் வரல, ஹைக்கெல்லாம் வரல.
<laughs>
அதில் அதே இதுதான் மீட்டர் தான் ஃபாலோ பண்ணுவாங்க மூவிஸில் வந்துட்டு. ஆனால் இன்னமும் என்னை மூவி ஸ்டார் மாதிரி தான் ரெக்கக்னைஸ் பண்ணுறாங்க. அப்பப்போ சீரியல் ஆர்டிஸ்ட் தானே நீங்கள் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஓகேங்களா? இப்போ ஏன் மூவிஸ் பண்ணுறது இல்லைன்னு வர துக்கம் விசாரிக்கிறாங்க. நாமளா பண்ண மாட்டேன்றோம்,
<laughs> மேம், இன்னொரு கேள்வி இருக்கும். எல்லாருக்குமே சீரியல் பார்க்கக்கூடிய ஃபேன்ஸ் எல்லாருக்குமே ஒரு கேள்வி இருக்கும். நீங்க ஏன் இன்னும் கல்யாணம் பண்ணிக்கல?
தோணலை, அவ்வளோதான் சொல்லணும்.
ஸோ ஒய்ஜி மகேந்திரன் சாரோட டிராமா குரூப்ல இருந்தேன் சொன்னீங்க. ஸோ அதோட ஸ்டார்டிங் கெரியர் எப்படி அமைஞ்சது?
அது இன்னொரு பிளெஸ்ஸிங். அவரோட ட்ரூப்பில் நான் இருக்கிறேன் அப்படின்னு யூஏ மெம்பரில் தான் நானும் ஒருத்திங்கிறது எனக்கு ஒரு பிளெஸ்ஸிங் தான் அது. ரொம்ப பெருமையாக இருக்குது எனக்கு, சந்தோஷமாகவும் இருக்குது. ஏன்னா நிறைய கற்றுக்கிட்டேன் நான் அவர்கிட்டேருந்து. நிறைய ஸ்டேஜ் பிளேஸ் பண்ணியிருக்கேன் நான் அவரோட சேர்ந்து. அப்ராட்லாம் ட்ராவல் பண்ண வச்சார் அவர் எங்களை. ஸோ அது எல்லாத்துக்குமே எங்களோட thanks.
<laughs> So அங்க மறக்க முடியாத ஒரு அனுபவம் ஏதாச்சும் ஷேர் பண்ண முடியுமா?
நமக்கு ரொம்ப பரிச்சயமான டயலாக்ஸ் தான் இருக்கும் ஸ்டேஜில். நல்லா ரிஹர்ஸ் பண்ணிட்டு தான் நாங்கள் போயிருப்போம். ஆனாலுமே எங்கேயாவது ஒரு இடத்துல நம்ம பிளாங்க் ஆகிடுவோம், எங்கேயாவது விட்டுடுவோம். பின்னாடி வந்த உடனே திட்டு விழுவோம், எதுக்கு இவ்வளோ முழுங்குற நீ அப்படின்லாம் கூட திட்டு வாங்கியிருக்கேன். But that is fun. என்னன்னா ஸ்டேஜ் வந்து சம்திங் டிஃப்ரெண்ட், இம்மீடியட் ரெஸ்பான்ஸ் நம்மளுக்கு கிடைக்கும் ஆடியன்ஸ்லேருந்து.
ம்.
அண்ட் என்னன்னு சொல்றது, அது ஒரு தனி ப்ளஷர் ஆஃப் ஆக்டிங், அவ்வளோதான்.
ஓகே. ஓகே. காவலன் படத்துல வந்து விஜய் சாருக்கு அம்மாவா நடிச்சீங்க. ஸோ அந்த படத்தோட வாய்ப்பு எப்படி அமைஞ்சது?
அது சித்திக் சார் தான். Thanks to him. Because எங்கள் அண்ணா ஒர்க் பண்ணியிருந்தேன் நான்.
ஆ.
அதில் வந்துட்டு குட்டி விஜயகாந்தோட அம்மாவாக பண்ணியிருந்தேன்.
விஜய் அம்மாவா பண்ணியிருப்பீங்க.
ஸோ அதுக்கப்புறம் ஒரு பெரிய கேப் இருந்தது. கேப்புக்கு அப்புறம் வந்துட்டு அனுபல்லவின்னு ஒரு சீரியல் பண்ணிட்டு இருந்தேன் நான் அப்போது. அதில் நான் பல்லவி அதில்.
ம், ம்.
அப்போ வந்துட்டு திடீர்னு எனக்கு ஒரு ஃபோன் வந்துச்சு, இந்த மாதிரி சித்திக் சார் உங்களை வந்து காண்டாக்ட் பண்ண சொன்னார். காவலன் படத்தில் நீங்கள் ஒரு 2 மதர் கேரக்டர் இருக்குது, அதில் ஒன்று நீங்கள் பண்ணணும் அப்படின்னு சொன்னார். நான் சொன்னேன் சித்திக் சார்னா ஓகே ஃபைன் அப்படின்னு. ஏன்னா I love the director.
Really wish he could do even more movies, but unfortunately அவர் இல்லை. அது ரொம்ப வருத்தமான ஒரு விஷயம். அப்புறம் அவர் கேட்டப்போ உடனே வந்து ஃபோட்டோஸ் எடுத்தாங்க. எடுத்துட்டு ஓகே பண்ணிட்டு உடனே லொக்கேஷன் போயாச்சு. ஒன்றுமே சொல்லலை எனக்கு. அப்புறம் அங்கே போனதுக்கு அப்புறம் தான் எனக்கு தெரியும் நான் வந்து விஜய்க்கு மதரா பண்ணுறேன் அப்படின்னு. அப்போ வந்து நான் சொன்னேன், சார் அப்படின்னு. பரவாயில்ல பண்ணு அப்படின்னாரு. அப்போ கேட்டேன், ஒயிட்லாம் போடணுமா அப்படின்லாம். அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நார்மலாக வில்லேஜ் மாதிரி தான், வில்லேஜ் கெட்டப் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நார்மலாக ஒரு 2-3 சீன் தான் வரும். அப்புறம் ஃப்ளாஷ்பேக் சீன் ஒன்று இருக்குது, அது மட்டும் முடிச்சுட்டு வந்துட்டேன். பட் நிறைய பேருக்கு, ஏன்னா அஃப்கோர்ஸ் தளபதி படம்னா it's reachable இல்லை, அண்ட் ப்ளஸ் அந்த படம் பெரிய சக்ஸஸ் வேறு.
ம்.
ஸோ அதனால நம்ம முகமும்
இப்ப இருக்கக்கூடிய சின்ன திரையில இருக்கவங்கள வந்து வெள்ளித்திரையில வந்து கம்மியா தான் யூஸ் பண்றாங்க அப்படின்னு இப்பவுமே அந்த டாக் இருக்கு. சின்ன திரையில இருந்து நடிச்சு வெள்ளித்திரைக்கு போறவங்க. ஸோ அதோட ஒப்பீனியன் வந்து உங்களுக்கு எப்படி?
அப்படிலாம் இல்லைங்க, லக்கு தாங்க.
லக்கு தான்.
லக்கு இருந்தால் எங்கேயோ போயிடலாம். நிறைய பேர் இருக்காங்க சின்ன திரையிலேருந்து வெள்ளி திரையில ஷைன் ஆனவங்க. ஸோ நம்ம குறிப்பிட்டு யாரையும் சொல்ல வேண்டாம். பட் நான் சொல்கிறேன், உங்களுக்கு லக்கு இருந்தால் தூக்கிடும்.
புரியுது.
அதனால அதை பற்றி நம்ம வரி பண்ணிக்க வேண்டாம். நம்ம எந்த ஸ்க்ரீனில் நடித்தா என்ன, நம்ம திறமையை நம்ம காமிக்க போகிறோம் இல்லையா?
ம், ம்.
ஸோ அதை பற்றி கவலையே பட வேண்டாம். அந்த பேஷன் இருந்தால் மட்டும் போதும். ஆக்டிங்கோட பேஷன் இருக்கணும். இருந்தால் தான் ஆக்டிங்கும் வரும், அதை எக்ஸ்ப்ரெஸ் பண்ணவும் முடியும் நல்லா. ப்ளஸ் அந்த சந்தோஷமும் நமக்கு கிடைக்கும்.
பொதுவான ஒரு பார்வை இருக்கும். சீரியல் நடிச்சாலே வந்து அவங்க பணக்காரங்களா தான் இருப்பாங்க அப்படின்னு ஒரு பார்வை இருக்கும். ஸோ அத பத்தி உங்களோட ஒப்பீனியன் என்ன?
அப்படிலாம் இல்லைங்க. நம்ம கண்டினியூஸ் ஒர்க் இருக்கணுங்க. கண்டினியூஸ் ஒர்க் இருந்தால் ஓகே, ஓரளவுக்கு நம்ம வந்து சேமித்து வச்சு ஏதாவது ஒன்று பண்ண முடியும். கண்டினியூஸ் ஒர்க் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். லைக் இப்போது சில பேருக்குலாம் 1 இயர் 2 இயர்ஸ்லாம் பிரேக் விழும், ஒன்றுமே இருக்காது, வாய்ப்பே இருக்காது. அது ஏன் எதனால எதுவுமே தெரியாது. ஆனால் ஒரு பெரிய பிரேக் விழும். திருப்பியும் அவங்க வருவாங்க, ரீஎன்ட்ரி மாதிரி வருவாங்க. வந்து திருப்பியும் அவங்க ஸ்டடி பண்ணுறதுக்குள்ளேயே இப்போ அந்த 2 இயர்ஸ்க்கு அவங்க ஸ்பெண்ட் பண்ணது எல்லாமே வந்து கவர் அப் பண்ணணும்ல. அப்புறம் எங்கேருந்து ரொம்ப பெரிய பணக்காரங்கெல்லாம் ஆக முடியாது. ஓரளவுக்கு ஓகே, என்ன சொல்ல, சர்வைவலுக்கு வந்து நம்ம இது பண்ணிக்கலாம், சேமிச்சு வச்சுக்கலாம்.
மொதல்லாம் வந்து சின்ன திரையில இருந்தவங்க சினிமாக்கு போனாங்க. அது ஒரு ஒரு பிளாட்ஃபார்மா இருந்துச்சு. இப்போ வந்து சோசியல் மீடியால நெறைய பிளாட்ஃபார்ம் கிரியேட் ஆயிருச்சு. இன்ஸ்டாகிராம் வந்துருச்சு, அது வந்துருச்சு.
ஆமாமா.
ஸோ இதனால வந்து நம்ம ஆல்ரெடி சினி ஃபீல்டு அதாவது சீரியல் ஆர்டிஸ்ட்டா இருக்கவங்கள வந்து கம்மியா தான் யூஸ் பண்றாங்க. ஸோ இதனால நெறைய வாய்ப்புகள் வந்து வரமாட்டேங்குதுன்ற மாதிரி உங்களுக்கு தோணியிருக்கா?
எஸ், தோணியிருக்கு. ஏன்னா இப்போ வந்து இன்ஸ்டாகிராம் ஃபாலோவர்ஸ் தேடுறாங்க, சரிங்களா? யாருக்கு அதிகமாக ஃபாலோவர்ஸ் இருக்கோ அவங்கள அப்ரோச் பண்ணுறாங்க. இது என்ன லாஜிக்னு எனக்கு புரியல. அப்போ பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறவங்கெல்லாம் வேண்டாமா?
That is my question. அப்போ எங்களை மாதிரி இதையே நம்பிட்டு இருக்கிறோம், சரிங்களா? எங்கள் சர்வைவல்காக நாங்கள் இதையே நம்பிட்டு இருக்கோம். ப்ளஸ் என்ன, நான் என்ன மட்டும் சொல்லலை, நிறைய டேலண்டட் ஆர்டிஸ்ட் இருக்காங்க, சரிங்களா? அப்போ அவங்களாம் என்ன பண்ணுவாங்க? ஓகே ஃபைன், இன்ஸ்டாகிராம் ஃபாலோ, உங்களுக்கு ஃப்ரெஷ் ஃபேஸஸ் வேணும், நான் இல்லைன்னு சொல்லலை. பட் கொஞ்சம் கன்சிடர் பண்ணலாமே. சரி, அங்கே திறமை இருக்கோ இல்லையோ, சரி, இன்ஸ்டாகிராமில் ஒரு நம்ம ஃபோனை வச்சுட்டு நம்ம வந்து ஆக்ட் பண்ணுறதோ இல்லை டான்ஸ் பண்ணுறதோ வந்து நீ ஸ்க்ரீனில் பண்ணணும். உங்களுக்கு அங்கே அவுட்புட் நல்லா இருந்துச்சுன்னா ஓகே ஃபைன். வரலன்னும் போது அவங்க ஒன்றுமே பண்ணியிருக்க மாட்டாங்க. ஆனாலும் அதை போய் அதை வந்து பூஸ்டப் பண்ணி எப்படியோ ஒப்பேத்திடுறாங்க. அதுதான் எங்களால் கொஞ்சம் டாலரேட் பண்ண முடியல. பட் ஓகே, ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் அது உண்டு, அது உண்மை.
ம். அது ஒண்ணு. அது வந்து அடிக்கடி ஃபீல் பண்ணியிருக்கீங்க.
எஸ் எஸ் எஸ், 100%.
ஓகே. அப்போ இருந்த சீரியலுக்கும் நீங்க அப்போ இருந்து நடிச்சிருக்கனால, அப்போ இருந்த சீரியலுக்கும் இப்போ கரண்ட்ல வரக்கூடிய சீரியலுக்கும் என்னென்ன சேஞ்சஸ் மாறி இருக்குன்னு நினைக்கிறீங்க? அதோட பிளஸ் அண்ட் மைனஸ பார்க்குறீங்களா?
கண்டிப்பா. நான் யாரையுமே ப்ளேம் பண்ணல. பாவம், யாரையும் எதுவும் சொல்லவும் முடியாது. Because now we have to rush rush rush. அப்போ வந்துட்டு என்ன பண்ணாங்கன்னா, எல்லாம் சினிமாலேருந்து வந்தவங்க, சரிங்களா? அப்போ வந்து ஒரு எபிசோடு எடுக்கவே 2 நாள் ஆகும்.
ம்.
அந்த மாதிரி 2 மேக்ஸ் 3 டேஸ் கூட ஆகும் சில சமயம். ஆனால் இப்போ ஒரு நாளைக்கே 2 எபிசோடு எடுக்கிறோம், சரிங்களா? வேற வழி இல்லை. பட்ஜெட் ஒன்று, டைம், என்ன சொல்றது, இன்னைக்கு முடிச்சு ஷூட்டு நாளைக்கு டெலிகாஸ்ட் ஆகும். அந்த மாதிரி ஒரு நிலைமையில போயிட்டு இருக்காங்க. ஸோ நான் யாருமே ப்ளேம் பண்றதுக்கு இல்லை.
புரியுது.
முன்னெல்லாம் வந்து கதை ரெடி பண்ணிடுவாங்க. கதை ரெடி பண்ணி பக்காவா ஸ்கிரிப்ட் எல்லாம் லைக் மூவி மாதிரி தான் பண்ணுவாங்க. அண்ட் ஒர்க்கிங் டைம் கூட நல்லா கொடுப்பாங்க. நான் வந்து பெருமைக்காக சொல்லலை, நான் லைவும் ஒர்க் பண்ணியிருக்கேன். கேபி சார் யூனிட்லேருந்து ஒரு 2-3 சீரியல்ஸ் நான் பண்ணியிருக்கேன். மின்பிம்பங்கள்லாம் நான் பண்ணியிருக்கேன். ஸோ அதுலலாம் லைவே பண்ணியிருக்கோம். ஸோ லைவ் பண்ணும்போது it takes time இல்லையா? ஸோ ஒரு நாளைக்கு ஒரு எபிசோட்லாம் பண்ணவே முடியாது. 2 நாள் ஆகும், 3 நாள் ஆகும். ஏன்னா அந்த டயலாக்ஸ் நாங்கள் பைஹார்ட் பண்ணணும். ப்ளஸ் ஒரு சின்ன சவுண்ட் வந்தாலுமே நம்ம வந்து ஒன் மோர் போகணும். ஸோ அதெல்லாமே இருக்கு இல்லையா? ஸோ அந்த மாதிரி இப்போ வந்து பண்ணவே முடியாதுங்க. ஏன்னா பட்ஜெட் ப்ராப்ளம். ஸோ யாரையும் குறை சொல்றதுக்கு இல்லை,
<laughs> மக்கள்ட்ட ஒரு பார்வை இப்பயுமே இருந்துச்சு. என்னன்னா, அப்போ இருந்த சீரியல்லாம் வந்து நெறைய குடும்பத்தோட உட்கார்ந்து பார்க்குற மாதிரிலாம் இருந்துச்சு. இப்போ வந்து நெறைய மேக்கப்பு அது இதுன்னு சினிமாக்கு.
வேற வழி இல்லைங்க. You have to go with the trend இல்லையா?
okay.
சரி, ரொம்பவும் அழுது வடிஞ்சிட்டு இருந்தாலும் யாருக்கு பிடிக்குது சொல்லுங்க?
ம், ம், ம்.
இப்போ எனக்கே வந்து பர்சனலாக சொல்கிறேன், நாட் பொதுவாக சொல்ல, பர்சனலாகவே எனக்கு ஒரு படம் பார்க்கும்போது எனக்கு அது ஃபன்னாக இருக்கணும், ஜாலியாக இருக்கணும், ரொமான்ஸ் சீன்ஸ் இருக்கணும், ரொமான்டிக்காக இருக்கணும், சாங்ஸ் நிறையா இருக்கணும், டான்ஸ் நல்லா இருக்கணும்.
ம்.
இந்த மாதிரி தான் நான் எதிர்பார்க்குறேன். ஒரு கமர்ஷியல் மூவி மாதிரி தான் நான் எதிர்பார்க்குறேன்.
ம், ம்.
No, I don't like violence. அந்த அழுக நம்ம வீட்லயே இருக்குங்க ஏகப்பட்ட பிரச்சனைங்க. ஜாலியாக படம் பார்க்கணுன்னு தானே போகிறோம் இல்லையா? அங்கேயும் போய் அழுதுட்டு வரணுமா? பட் சீரியல்ஸ் வந்து மோஸ்ட்லி எல்லாம் அழுகாச்சி தான், வேற வழியே இல்லை.
<laughs>
ஏன்னா பார்க்குறவங்க எல்லாமே லேடிஸு, கொஞ்சம் வயசானவங்க, அவங்களுக்கெல்லாம் வந்து என்டர்டெயின்மெண்ட்டே டிவி தான்.
ஆமா.
ஒன்றும் பண்ண முடியாது. You have to go with the trend. So இப்போ எதுக்கு மேக்கப் ஜாஸ்தி எல்லாம் இருக்குன்னா கொஞ்சம் ப்ளசன்டபுளாக இருக்கணும் எல்லாருமே பார்க்கறதுக்கு அப்படின்னு எல்லாம் ஃபீல் பண்ணுறாங்க. எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு வேற. ஸோ தப்பு இல்லை.
இல்ல அது ஒரு பார்வையாவே இருக்கும். ஏன்னா, அப்போ வந்து நம்ம நம்ம மக்கள்ல இருந்து ஒருத்தவங்களோட குடும்ப வாழ்க்கைய பார்க்குற மாரி தான் இருக்கும். ஆனா இப்போ வந்து அது அப்படியே ஆப்போசிட்டா இருக்கும்ல.
ஆமா, அப்படிதான் இருக்கு.
நடுத்தர ஃபேமிலின்னு சொல்லுவாங்க. ஆனா அவங்க கட்டுற சாரி எல்லாம் பயங்கரமா இருக்கும். அந்த மாரி.
வேற வழி இல்லைங்க. கொஞ்சம் நீட்டா தெரியணும் ஸ்க்ரீன்ல, அதுக்காக எல்லாம் பண்ண வேண்டியிருக்கு, வேற ஒன்றும் இல்லை. ரொம்ப யதார்த்தம் காமிச்சாலும் ரொம்ப ராவா காமிச்சாலுமே எனக்கு தெரியல, அது சிலது வந்து சில பேருக்கு பிடிச்சிருக்கலாம், பட் எல்லாருக்கும் பிடிக்கும்னு சொல்ல முடியாது இல்லையா?
ம்.
ஐயோ இங்கேயும் அழுறாங்களா, இங்கேயும் அழுக்கு துணி போட்டு வந்துட்டாங்களா அப்படின்ற மாதிரியே ஒரு ஃபீல் வரும்ல. எதுக்கு ஜாலியா பார்த்துட்டு போகலாம்.
இப்போ கரண்ட்ல நீங்க என்ன சீரியல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? அதுல உங்களோட ரோல் என்னவா இருக்கு?
இப்போ ஒரு சீரியல் வந்து மெயின் கேரக்டர் ஹீரோயின் பேஸ்ட் அது. ஸோ அந்த ஹீரோயினோட மதராக பண்ணுறேன் நான். பார்ப்போம், இது இன்னும் டெலிகாஸ்ட் ஆகலை, ஆகும் இன்னும் நெக்ஸ்ட் மந்த்.
அது மிக ஒரு நல்ல பிளாட்ஃபார்ம்.
ஓகே, நாங்கள் நல்ல பிளாட்ஃபார்ம்லாம் கடந்து வந்துட்டோம்,
<laughs> Okay, okay.
நிறைய ஒர்க் பண்ணிட்டோம். அதனால இப்போ வந்துட்டு என்ன சொல்றது, ஒரு நல்ல பிளாட்ஃபார்ம் கிடைக்கணும்னா எப்படின்னு தெரியல, பார்ப்போம்.
Okay. நீங்க நடிச்சு ஹிட்டான மூவிஸ்ல இருக்கக்கூடிய ஒரு ஒரு நம்ம ஹிட் ஹிட் மூவிஸ் நெறைய குடுத்திருப்பீங்க. சோ அந்த மெமரீஸ்லாம் உங்களுக்கு அடிக்கடி வந்திருக்கா? சில
எஸ், நான் ரொம்ப மிஸ் பண்றேன் மூவிஸ். அதெல்லாம் no doubts about it. Okay, miss பண்றேன் தான், இல்லைன்னு சொல்ல. என்னதான் இருந்தாலும் செல்லுலாய்ட் செல்லுலாய்ட் தான். ஓகே, அது ஒரு அந்த ஒரு கிரேஸ் மனசுக்குள்ள இருந்துட்டே தான் இருக்கும் எப்பவுமே. ஐயோ இந்த கேரக்டர் நம்ம பண்ணியிருக்கலாமோ, இந்த மூவி நம்ம அக்செப்ட் பண்ணியிருக்கலாமோ, இந்த மூவி நம்மளை கேட்டிருக்கலாமோ, நிறைய விஷயங்கள் ஓடும் தான், இல்லைன்னு சொல்லலை.
ம்.
பட் what to two, இப்போ நமக்கு ஸ்மால் ஸ்க்ரீன் தான் வந்து போயிட்டுருக்கு.
<chuckles> இல்ல மேம், நீங்க நடிச்சிருப்பீங்களே, ஒரு சில படங்கள் நடிச்சிருப்பீங்க. அது வந்து ஒரு பெரிய இம்பாக்ட் குடுத்து ஒரு நல்லா நல்லா ஓடிருக்கும். இப்ப காவலன்லாம் நல்லா ஓடியிருக்கும் அப்படின்றப்ப, அதோட மெமரீஸ்லாம் உங்களுக்கு தோணியிருக்கா?
அப்படிலாம் ஒண்ணும் இல்ல. எங்கள மாரி கேரக்டர் ஆர்டிஸ்ட்டுக்கெல்லாம் பெருசா ஒண்ணும் கிடையாது.
தோணும். ம்.
முன்ன நாங்க வந்த புதுசுல வந்துட்டு நம்ம படம் வந்து 100 டேஸ் போச்சுன்னா, சென்டிமென்டலா வந்து இவங்க வந்து ஹிட் படத்துல இருக்காங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு கூப்பிட்டு நெறைய குடுப்பாங்க. ஸோ அந்த மாரி ஒர்க் பண்ணது தான். ஏன்னா எனக்கு எடுத்த உடனே சின்ன தம்பி, கேப்டன் பிரபாகரன் 2மே சூப்பர் ஹிட் ஃபிலிம்ஸ்.
ஆமா.
ஸோ அதனால நான் தெரிய ஆரம்பிச்சேன். கொஞ்சம் எல்லாருக்கும் தெரிய ஆரம்பிச்சேன். தெரிய ஆரம்பிச்சதுனால நெறைய படங்கள் வந்தது. ஆஃபர் வந்தது.
ம், ம்.
எல்லாமே சிஸ்டர் கேரக்டர்ஸ் தான்.
ஓகே.
அதுல ஒண்ணும் இல்ல. அதுல ஒண்ணும் பெரிய இதெல்லாம் வரல. ஹைக்லாம் வரல அதுல.
<laughs>
அதே இதுதான் மீட்டர் தான் ஃபாலோ பண்ணுவாங்க.
என்னைக்காச்சும் உங்களுக்கு தோணியிருக்கா? ஏன் நம்மள எப்ப பார்த்தாலுமே சிஸ்டர் கேரக்டரு, ஒரு மதர் கேரக்டர்.
தோணியிருக்கேன், தோணியிருக்கேன். கண்டிப்பா தோணும். அதுக்கான முயற்சி எடுக்கலன்னுலாம் இல்ல. நான் நெறைய டைரக்டர்ஸ் போய் மீட் பண்ணியிருக்கேன்.
ம்.
நெறைய பெரிய பெரிய டைரக்டர்ஸ்லாம் மீட் பண்ணியிருக்கேன். அதான் சொல்றேன் லக்கு. 99% ஓகே சொல்லுவாங்க. அந்த 1%ல போயிடுங்க.
ம், ம்.
அந்த கொடுமை எவ்ளோ கொடுமைன்னு எனக்கு தான் தெரியும் அது.
ரொம்ப ரொம்ப வருஷமா ஜர்னில இருக்கப்ப நம்மளுக்கு இன்னும் ஒரு பிரேக் கிடைக்கல. கரெக்ட்டான ஒரு பிரேக் கிடைக்கலன்னு என்னைக்காச்சும் உங்களுக்கு தோணியிருக்கா?
தோணியிருக்கு. ஆனா சீரியல்ஸ்ல நல்லா எனக்கு வந்துச்சுங்க.
சீரியல்ஸ்ல எல்லாத்துக்குமே தெரியும்.
அதுல எனக்கு அது வந்து காம்பன்சேட் ஆயிடுச்சு.
மூவி சைடு. ஓ.
மூவிஸ்ல வந்துட்டு ஆனா இன்னமும் என்ன மூவி ஸ்டார் மாதிரி தான் ரெக்கக்னைஸ் பண்றாங்க. அப்பப்போ சீரியல் ஆர்டிஸ்ட் தானே நீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஓகேங்களா? இப்ப ஏன் மூவிஸ் பண்றது இல்லன்னு வேற துக்கம் விசாரிக்கிறாங்க. நாமளா பண்ண மாட்டேன்றோம்.
<laughs> ம்.
குடுத்தா பண்ணுவோம்.
இப்ப சமீபத்தில நடிச்சிட்டு இருக்கக்கூடிய சீரியல் ஆர்டிஸ்ட்லாம் பார்க்கிறப்ப வந்து, உங்களுக்கு ஃபேவரைட்டான ஆர்டிஸ்ட் யாரா இருக்காங்களா? உங்களுக்கு சீரியல் புடிச்ச சீரியல் ஏதாச்சும் இருக்காங்க? ஆ.
எல்லாருமே நல்லா பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ வந்து யாரையுமே குறை சொல்ல முடியல. Except for very very few. அவங்களையும் வந்துட்டு ஓகே ஒண்ணும் சொல்றதுக்கு இல்ல. Because எப்படி சூஸ் பண்றாங்க, எப்படி இது பண்றாங்கன்னு நமக்கு தெரியாது. பட் மோஸ்ட்லி எல்லாருமே கொஞ்சம் தேறிடுறாங்க. ஒரு ஃபர்ஸ்ட் ஃபியூ வீக்ஸ் வேணா கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கலாம் பெர்ஃபார்மன்ஸ்ல. பட் எல்லாருமே என்ன கேட்டா they are doing good.
Ma'am, KB சாரோட ஒர்க் பண்ணியிருந்தீங்கன்னு சொல்லியிருந்தீங்க. அப்போ வந்து ஒரு தவிர்க்க முடியாத காரணத்தினால உங்களோட ஃபுட்டேஜ வந்து அவரு டெலீட் பண்ணக்கூடிய சூழ்நிலை.
ம், ம், ம்.
அந்த மெமரீஸ பத்தி சொல்லுங்க.
பண்ணாங்க. படத்துல தான். ஜாதி மல்லி.
ம், ம்.
ஜாதி மல்லி படத்துல தான் நான் ஃபர்ஸ்ட்டு அவரோட டைரக்ஷன்ல பண்றேன் படம். அப்ப வந்துட்டு நானும் கிருஷ்ணன் சாரும் வந்துட்டு ராமகிருஷ்ணன் ஒரு நியூஸ் ரீடர் இருந்தாரு. அவரு வந்து டாக்டரு. அவங்க கிட்ட நாங்க ஒர்க் பண்றோம். நான் ஒரு நர்ஸு, அவங்க ஒரு காம்பவுண்டர் மாதிரி. ஸோ எங்களுக்குள்ள லவ் சீன்ஸ் வந்து ஒரு 10 சீன் கிட்ட எடுத்தாரு. அதாவது full track love Track எடுத்து அதுக்கு ஒரு ஃபினிஷும் கொடுத்தாங்க.
okay.
அப்புறம் வந்துட்டு கேபி சார் ஒரு நாள் திடீர்னு எனக்கு ஃபோன் வந்துச்சு. சார் அவருங்க நான் கேபி பேசுகிறேம்மா. சார் சொல்லுங்க சார் அப்படின்னு. இல்லை இந்த மாதிரி ஃபுட்டேஜ் காரணமாக உன் சீன்ஸ்லாம் கொஞ்சம் எடுக்க வேண்டியதாக போச்சுமா, தப்பாக எடுத்துக்காத அப்படின்னாரு. எனக்கு அப்படியே ஒரு நிமிஷம் பேச்சே வரல. என்னம்மா அப்படின்னாரு. இல்லை சார் பரவாயில்ல சார், உங்ககிட்ட உங்க கூட ஆக்ட் பண்ணதுக்கே பெரிய விஷயம் சார், அதனால அதுவே பெரிய பாக்கியம், பரவாயில்ல சார் இருக்கட்டும் அப்படின்னு. அவர் படத்துல பார்த்து நான் அழுதுட்டேன். நான் ஒண்ணு கூட வரலை. அதாவது சும்மா குஷ்பு வருவாங்க அந்த டைம்ல வந்துட்டு அந்த அட்மாஸ்பியர்ல இருப்பேனே ஒழிய மற்றபடி பெரிய சீன் இந்த எதுவுமே வரல.
பெர்ஃபார்ம் பண்ணது எதுவுமே வரல.
எல்லாம் எடுத்தாரு ஆனா வரல.
<laughs> அதுக்கப்புறம் பேசியிருக்கிறாரா என்னைக்காச்சும் வேற ஒரு படத்துல கண்டிப்பா கூப்பிடுறேன், வேற ஏதாச்சும் நம்ம பண்ணுவோம் அப்படின்ட்டு?
டூயட் படம் பண்ணேன் அதுக்கப்புறம்.
ம்.
டூயட்ல ஒரு சின்ன ட்ராக் ஒன்று அது பண்ணேன், காமெடி ட்ராக் ஒன்று.
ஓகே.
அதுக்கப்புறம் தொடர்ந்து அவரோட சீரியல்ஸ்ல எல்லாம் நான் ஒர்க் பண்ணேன்.
ஓகே.
அந்த அந்த ஒரு பெரிய ஒரு கிஃப்ட் எனக்கு.
<laughs> நீங்க இப்ப சொல்லியிருந்தீங்க இந்த இவருக்கு பதில் இவர் அப்படின்னு சொல்லி நிறைய நாளாம் போயிருக்கேன்னு. ஸோ அப்படின்றப்ப வேற ஒரு கேரக்டர் பண்ணியிருந்திருப்பாங்க. ஸோ நம்மள அந்த கேரக்டருக்கு நம்ம ரீப்ளேஸ்மெண்ட்டாக போடுறாங்க அப்படின்றப்ப நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் ப்ரெஷர் இருக்கும்ல, அந்த கேரக்டருக்கு வந்து ஒரு பார்வை இருக்கும், நம்ம இன்னும் கொஞ்சம் எஃபர்ட் போடணும் அப்படின்லாம் தோணிருக்காங்க.
கொஞ்சம் அந்த அடாப்ட் பண்றதுக்கு மற்ற ஆர்டிஸ்ட் எல்லாம் சேர்ந்து மிங்கிள் ஆகணும் இல்லையா, அந்த ஒரு இது இருக்கு. பட் என்னை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் டேவே எனக்கு மிங்கிள் ஆயிடுச்சு. அது ஒன்றுமே ப்ராப்ளம் தெரியல எனக்கு.
மேம் இன்னொரு கேள்வி இருக்கும், எல்லாருக்குமே சீரியல் பார்க்கக்கூடிய ஃபேன்ஸ் எல்லாருக்குமே ஒரு கேள்வி இருக்கும், நீங்க ஏன் இன்னும் கல்யாணம் பண்ணிக்கல?
தோணலை, அவ்வளோதான் சொல்லணும். வீட்டுக்காக ஃபைனான்ஷியலுக்காக நீட்ஸ்க்காக நான் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். தோணலை, பண்ணணும்னு தோணலை.
உங்களுக்கு படங்கள் வாய்ப்பு என்ன வந்துகிட்டு இருக்கு மேம்? எதுவும்
கேட்குறாங்க கொஞ்சம் எல்லாமே அவுட்டோர்ஸ் அந்த மாதிரி கேட்குறாங்க. ஸோ அம்மா தனியாக வீட்டில் இருக்காங்க. So I have to take care of her. அவங்களுக்கு நான் அவுட்டோர் போயிட்டேன்னா கொஞ்சம் கஷ்டம், அதனால அவாய்ட் பண்ணுறேன். இங்கே சென்னைக்குள்ளே அப்படின்னா ஓகே, மார்னிங் போயிட்டு நைட் வீட்டுக்கு வர மாதிரி இருந்தால் நான் இங்கேயே வந்து அக்செப்ட் பண்ணி பண்ணுவேன். இன்னும் வரல, வெயிட்டிங்.
இப்போ நிறைய சீரியல் ஆர்டிஸ்ட் வந்து அவங்களுக்கு தனியாக ஒரு யூடியூப் சேனல் வச்சுக்குவாங்க, அவங்க டே டு டே லைஃப் எல்லாத்தையும் போடுவாங்க.
ஆமாம்,
உங்களுக்கு என்னைக்காச்சும் தோணி இருக்கா மேம்? ஏன்னா நீங்க வந்து ட்ரெண்டோட போயிடணும்னு சொன்னீங்கல்ல, நீங்களும்.
போகணும் தான். பட் எனக்கு தெரியல. நிறைய பேர் கேட்டாங்க என்ன, ஏன் நீங்கள் வந்து ஆரம்பிக்க கூடாதா, பண்ணியிருக்கலாமே பண்ணியிருக்கலாமேன்னு எல்லாம் சொல்லும்போது பண்ணலாம் அப்படின்னு தோணும். பட் எனக்கு என்னமோ என்னோட ப்ரைவசி எனக்கு வேணும் அப்படின்ற மாதிரி தோணுச்சு.
ஓகே.
ஓகே, எல்லாருக்கும் அந்தந்த அதில் அவங்களுக்கு திறமை இருக்குது, அவங்க அதில் வந்துட்டாங்க. எனக்கு என்னவோ எல்லாமே நம்ம ஹோம் டூருங்கிறாங்க, ஃப்ரிட்ஜ் டூருங்கிறாங்க, கிச்சன் டூருங்கிறாங்க.
ம்.
குக்கிங் ஓகே, குக்கிங் வந்து நம்ம செஞ்சு காமிக்கிறது தப்பில்லை, அது வந்து நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன். எனக்கு என்னமோ ரொம்ப என்னோட feeling. I am not talking about anybody else.
புரியுது, புரியுது.
அது அவங்கவுங்க ஒப்பீனியன், அது அவங்கவுங்க இஷ்டம். எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் என்னோட ப்ரைவசியை நான் எதுக்கு நான் வெளிச்சம் போட்டு காமிக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோடது.
நீங்க சீரியல் நடிச்சக்கூடிய காலகட்டத்தில வந்துட்டு, இப்ப அடிக்கடி ரீயூனியன் ஏதாச்சும் பண்ணியிருக்கீங்களா? அந்த ஆர்டிஸ்ட்லாம் பார்த்து பேசிக்குவீங்களா?
பண்றாங்க. இப்போ நாங்க இப்போ அஃப்கோர்ஸ் இப்போ வாட்ஸ்அப்லாம் இருக்கிறதுனால எல்லாரும் ஒரு ஹாய் குட் மார்னிங் அந்த மாதிரிலாம் பேசிட்டு தான் இருக்கிறோம்.
ம்.
ஓகே, போயிட்டு தான் இருக்கு. ரீயூனியன்லாம் நடக்குது.
ம்.
நான் தான் போகல.
<laughs> ஓகே.
ஆனால் போவோம், நாங்களாம் மீட் பண்ணலான்னு தான் இருக்கிறோம். பார்ப்போம்.
ஓகே. ஸோ இவ்வளோ நேரம் நேரத்த ஒதுக்கி எங்களுக்காக interview குடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி மேம்.
ரொம்ப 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 நன்றி. என்னை வந்து இவ்வளோ தூரம் கூப்பிட்டு என்னை வந்து interview பண்ணதுக்கு ரொம்ப சந்தோஷம். Thank you so much.
Thank you, thank you.
பெண்களுக்காக ஸ்பெஷலா மிஸ் வாவ் தமிழா அப்படின்னு சேனல் ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுல லேடிஸ்க்கான எக்ஸ்க்ளூசிவ் நிறைய விஷயங்கள் அதுல போஸ்ட் பண்ண போறாங்க. அதை பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மிஸ் வாவ் தமிழா.